அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட அஸ்வெசும நலன்புரி திட்டம் தற்போது நடைமுறையில் இருக்கிறது. இந்த திட்டத்தால் பல குடும்பங்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் உண்மையில் வறுமை கோட்டிற்கு உட்பட்டவர்களுக்கு தான் போய் சேர வேண்டும். ஆனால் இலங்கையில் பல லட்சம் குடும்பங்கள் இருக்கின்றார்கள். 100க்கு 98 விதமான குடும்பங்கள் இந்த நலன்புரி திட்டத்தை பெறுகின்றன. அதிகளவான குடும்பங்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்திருக்கின்றன. ஆகவே நாடு பொருளாதார ரீதியாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில் இவ்வாறு அரசாங்கத்தால் செலவிடப்படும் பெருந்தொகையான பணம் அரசாங்கத்திற்கு மீண்டும் மீண்டும் நெருக்கடியைத்தான் ஏற்படுத்தும். ஆகவே தற்போதைய ஆளுங்கட்சி அமைச்சர்கள் இது தொடர்பாக விமர்சித்து வருகிறார்கள். கடந்த கால அரசாங்கங்கள் தவறிழைத்ததுதான் இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டம். ஆகவே இதனை நிறுத்துவதற்கான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. உண்மையில் இது வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்களுக்கு தான் போய் சேர வேண்டும். ஆனால் வசதி வாய்ப்பானவர்கள் கூட இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெறுகிறார்கள், தற்போதும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் கடந்த கால ஆட்சியில் உண்மையில் வசதி படைத்தவர்களுக்கு கூட அரசியல் பின்புலத்தோடு அரசியல் பக்கபலத்தோடு இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டம் கிடைத்து வருகிறது. ஆகவே இதனை தற்போது புதுப்பிக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த புதுப்பித்தலூடாக பல குடும்பங்கள், பல பயனர்கள் தாங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெறுவதற்கான அந்த பெயர் பட்டியலிருந்து நீக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. அந்த வகையில் தற்போது ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நவம்பர் மாதத்திற்கான கொடுப்பனவு இன்று பயனர்களின் வங்கி கணக்கில் வைப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இன்று வெளியாகிய செய்தியை மிகச் சுருக்கமாக பார்ப்போம். அஸ்வெசும பயனாளிகளின் கொடுப்பனவு குறித்து அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறது. அஸ்வெசும பயனாளிகளுக்கான நவம்பர் மாத தவணைக்கான பணம் இன்று அவர்களது வங்கி கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த விடயம் நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை அவர்களின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டிருக்கிற அறிவிப்பில் மேலும் 14,15,738 பயனாளிகளின் கணக்குகளுக்கு 11.2 பில்லியன் ரூபாய் மாற்றப்படும். இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவின் வருடாந்த தகவல் புதுப்பிப்பு தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக நலன்புரி நன்மைகள் சபை அண்மையில் தெரிவித்திருக்கிறது. 2023ஆம் ஆண்டில் அஸ்வெசுமவில் முதன்முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த சபை குறிப்பிட்டிருக்கிறது. எனினும் 2024ஆம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டிருப்பதால் அவர்கள் தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும் அந்த சபை தெரிவித்திருக்கின்றது.
ஆகவே இன்று வங்கி கணக்குகளில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு உள்வாங்கப்பட்டவர்களுக்கு பணம் வைப்பிலிடப்படும். நீங்கள் உங்கள் கணக்குகளை பரிசோதித்து இதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.